அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, கடலையில் ஒரு சில பேர் நான் மானாவாரி கடலை போடுவேன், அது இந்த நேரம் தான் எனக்கு சரியான நேரம், ஏன்னா மழை அப்பப்போ கிடைக்கும், இதை பயன்படுத்தி நான் பண்ணுறேன்னா ரொம்ப சிறப்புங்க. நான் தான் சொல்கிறேனுங்களே, கிணறு வசதி எந்த வசதி இல்லைனாலும் ஒரு நிலத்தில் முறையாக நம்ம உழுது நம்ம விதைக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு அதிக விளைச்சல் தரக்கூடிய, வருமானம் தரக்கூடிய முக்கியமான பயிர் கடலை. அது மலையடிவாரமாக இருந்தாலும் சரி, எல்லா நிலத்துக்கும் ஏற்றது ஒன்று. ரெண்டாவது, இந்த கடலையை நம்ம நிலத்தில் போடும்போது முன்னாடி என்ன செய்யணும், வாங்கிட்டு வந்த கடலை விதைகளை பிரித்து எதெல்லாம் தரம் இல்லாத கடலை, கருப்பாக இருக்கிறது, பழுப்பாக இருக்கிறது, நெளிஞ்சது, வ சுருங்குனது, இதெல்லாம் தனியாக எடுத்தணும். தெளிவான கடலையை வச்சுக்கணும். அதை நில நடவு பண்ணும் ஒன்று. நடவு பண்ண உடனே முடிஞ்ச வரையிலும் பக்கத்தில் இருக்க வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் ட்ரைகோடர்மா விரிடின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த பாக்கெட் வந்து ரெண்டு மூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுங்க. அந்த பாக்கெட்டை என்ன செய்யணும்னா, உங்களுக்கு எப்போ மழை கிடைக்குதோ, மழை கிடைக்கும்போது தண்ணீரில் அதை கலந்து, அது கூட கண்டிப்பாக அவங்க பாஸ்வோ பாக்டீரியான்னு ஒன்று வச்சுருப்பாங்க, சிவப்பு கலர் பாட்டிலில் பாஸ்வோ பாக்டீரியான்னு, அதை வாங்கிக்கங்க. அதை கலந்து தரையில் ஊற்றிடுங்க. ட்ரைகோடர்மா விரிடி, பாஸ்வோ பாக்டீரியா அல்லது சூடோமோனஸ் அல்லது பாஸ்வோ, அதோட பாஸ்வோ பாக்டீரியா. இது என்ன செய்யும், வேர் நிறைய ஓடும். வேர் ஓடுறதுக்காக நம்ம கொடுக்கறது இல்லையா. கடலை புண்ணாக்கு கரைசல் இரநூறு லிட்டருக்கு இருபது கிலோ கலந்துக்கங்க. அது கூட ஒரு லிட்ரு அந்த சூடோமோனஸ் கலந்து தரையில் ஊற்றிடுங்க. மாதம் ஒரு தடவை கண்டிப்பாக ஊற்றணும். இடைப்பட்ட காலத்தில் எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்பெல்லாம் ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கணும். கையில் என்ன பொருள் செஞ்சு வச்சுக்கணும், மாடு வச்சுருந்தா சாணம் கோமியத்தை பயன்படுத்தி ஜீவாமிர்தம் பண்ணி வைங்க. இல்லைங்க நமக்கு மாடு இல்லை அப்படின்னா பக்கத்தில் யார்ட்டையாவது கோமியம் மட்டும் ஒரு இரநூறு லிட்டர் வாங்கி வைங்க. அதிலிருந்து இருபது லிட்டர் எடுத்து இரநூறு லிட்டர் தண்ணியோட கலந்து அங்கங்கே பிரித்து ஊற்றி விட பாருங்கள். இது ரெண்டு. மூணாவது, பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் நிலக்கடலை நுண்ணூட்ட கலவை நுண்ணூட்ட கலவை அஞ்சு கிலோ வாங்கிட்டு வாங்க. மொதல் அதை நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே தண்ணியில் கலந்து தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அறுபதாவது நாள், எழுபத்தஞ்சாவது நாள், தொண்ணூறாவது நாள் தெளிக்கணும். ஸ்ப்ரேயரில் தெளிக்கணும். அறுபது, எழுபத்தஞ்சு, தொண்ணூறு ஞாபகப்படுத்திக்கங்க, எழுதிக்கங்க. ஒருவேளை ஞாபகம் வரலைன்னா திருப்பி கேளுங்க, நான் சொல்லுவேன். ஆனால் இது செய்யணும். அப்போ தான் வந்து ரெண்டாயிரம் கிலோ கிடைக்கும். ஓகேங்களா? அறுபது, எழுபத்தஞ்சு, தொண்ணூறு. இது இல்லாத நம்ம ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வாக்கில் மண் அணைக்கிறோம், களை எடுத்து மண் அணைக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஏக்கருக்கு குறைந்தபட்சம் எழுபத்தஞ்சு கிலோ, அதிகபட்சம் நூறு கிலோ ஜிப்சம் வச்சு மண் அணைச்சணும். ஓகேங்களா? இந்த நான் இரநூறு லிட்டரு ஜ கோமியம் சொன்னேன்ல, எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் ஊற்றி விட்ருங்க. இது ரொம்ப முக்கியம். மாடு வச்சுருக்கிறவங்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஜீவாமிர்தம் தயார் பண்ணி தொடர்ந்து கொடுங்க. ஒன்றும் இல்லாதவங்க மீனமிலம், இப்போ சும்மா இருக்கிற நேரத்தில் மீனமிலம் போட்டு வைங்க. அந்த மீனமிலத்தை இரநூறு லிட்டருக்கு மூணு லிட்ரு அஞ்சு லிட்ரு எவ்வளோ வேணாலும் கலந்துக்கலாம், அதை கொடுங்க. அதுவும் என்னால் செய்ய முடியலையா, ஹியூமிக் அமிலம்னு விற்கும் பவுடர், அந்த ஹியூமிக் பவுடர் வாங்குங்க. அந்த ஒரு கிலோ பவுடரை இரநூறு லிட்டரில் கலந்து தூவி விடுங்க. எது வேணாலும் செய்யுங்க, ஆனால் இப்போ கொடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பூச்சி விரட்டி கரைசல்கள், ஏதாவது ஒரு வேப்பெண்ணெய் கரைசல், வேப்பங்கொட்டை கரைசல், ஐந்திலை கஷாயம், பத்திலை கஷாயம், அது மாதிரியான ஒரு கரைசல் வச்சுக்கோங்க. ஒன்றுமே இல்லையா, பக்கத்தில் இருக்க கடைகளில் நான் சொல்கிறேங்க, பேசிலஸ் துறிஞ்சி என்சிஸ்னு ஒரு திரவம் இருக்குது. பேசிலஸ் துறிஞ்சி என்சிஸ், அப்படி இல்லைன்னா வெர்டி சீலியம் லக்கானி அப்படி ஒரு திரவம் இருக்குது. இந்த ரெண்டு திரவத்தில் ஏதாவது ஒன்று வாங்கி ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தெளிச்சுக்கலாம். இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இனி வரக்கூடிய காலத்தில் தண்ணீர் இல்லாத முறையாக உங்களால் மற்ற காலத்தில் விவசாயம் பண்ண முடியாத எந்த வகை நிலத்திலையும் தனிப்பயிராவோ ஊடு பயிராவோ செய்ய அது சிறந்தது. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.